Audio Jungle. Audio Jungle.
அந்த மதிப்பிற்குரிய தோழர் சு வெங்கடேசன் அவர்களே, என்ன உங்களுக்கும் பொது உடைமை சித்தாந்தத்துக்கும் என்ன சம்பந்தம் யாரும் கேட்க மாட்டாங்க. இங்கே மதுரையை பற்றி நான் சிறப்பாக பேசுவதற்கு காரணம், நான் பரமக்குடிக்காரன் என்று சொல்வார்கள். நானே சிறப்பாக பேச வேண்டிய இடம் மதுரை. ஏன்னு சொல்றேன், மதுரைக்கு வந்துட்டாரு, இங்க கைத்தட்டல் வாங்குறதுக்காக பேசுறாருங்கிறது இல்லை. முதல் சிப்பாய் கலகம் நடந்தது என்ன உங்களுக்கு தெரிஞ்சவர்கள் பாட புத்தகத்துல படித்த இளைஞர்கள் இருப்பாங்க. இங்க தாலாட்டு பாடினாலும் தூங்காது. அது வேற இது வேறன்னு சொல்லி பிளவுபடுத்த, அதுதான் அதோட பேரு. அதுலயே தெரியும், ஸ்பெயின் நாட்டுல ஈட்டி வச்சு குத்தி அது அது தோத்து போறது கூட இல்லை, செத்து போற மாட்டை சோறாக்கி சாப்பிட்றது தான் அந்த விளையாட்டு. மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பல திட்டங்களை தந்தையார் வழியில் மதுரைக்காக போட்டு வைத்திருக்கிறார், செய்தும் இருக்கிறார். தம்பி உதயநிதி வேலைக்கு செல்லும் பெண்களின் எண்ணிக்கை நாற்பத்தி மூன்று விழுக்காடு தமிழகத்தில் மட்டுமே உள்ளது. இது இந்திய அளவிலான கணக்கெடுப்பு. இதை வந்து நான் சொல்லலைங்க, மத்திய அரசு அறிக்கையில் இருக்கிறது. இது இன்னும் வளரும். இரண்டாயிரத்தி ஐம்பதில் தமிழகம் கல்வியில், இந்தியா கல்வியில் எழுத வேண்டிய அளவு இத்தனை விழுக்காடு என்று கணக்கு. மக்கள் நலம்தான் எங்கள் மையம், மக்கள் நீதிதான் எங்கள் நீதி, அதுதான் சமூக நீதி. சு வெங்கடேசன் அவர்களுக்கு அறிவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்தில் ஓட்டளிக்க வேண்டும். மக்கள் சித்தாந்தம், மைய சித்தாந்தம், உலக சித்தாந்தம் நாளை நமதே.